அன்பின் தேவ பிள்ளைகளே, ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 10வது இறை வசனத்திலே ஆண்டவர் நம்மோடு இன்றைக்கு பேசுகிற வார்த்தை, நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும். பெருமையும் மாண்பும் அமைதியும் மனிதர்கள் தேடி அலைகிற பொக்கிஷங்களாக இருக்கின்றன. மகிழ்ச்சிக்கு வழி தருகிற எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். அதற்கு நாம் முதலில் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இந்த இறை வார்த்தை நமக்கு வலியுறுத்துகிறது. நம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவரை, நன்மை செய்கிற பிள்ளைகளாக இவர்களை மாற்றுவீராக. இவர்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா பொல்லாப்புகளிலிருந்தும் இவர்களை விடுவிக்கும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். பெருமையும் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிம்மதியும் அமைதியும் இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராம் கிறிஸ்துவின் பெயராலே இந்த வேளையிலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நற்கருணை ஆண்டவரே, நீரே பொறுப்பேற்று இவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆபிரகாமை ஆசீர்வதித்ததைப் போல இவர்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.